வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. நான் சாதனா பேசுறேன் ஐயா. எங்களால இங்க இந்த ஊர்ல திருச்சியில எங்களால வந்து வாழவே முடியலங்க ஐயா. வெயில் தாக்கு தாக்குன்னு தாக்குது. இங்க வந்து 110 டிகிரி வெயில் அடிக்குதுங்க ஐயா. தயவு செய்து வந்து இந்த சூரியனை வந்து வெளிநாட்டு பக்கம் திருப்பிடுங்க ஐயா. தயவு செய்து திருப்பிடுங்க ஐயா. எங்களால முடியலங்க ஐயா. ஒரு 100 டிகிரியை வந்து கம்மி பண்ணிட்டு ஒரு 5 டிகிரியை மட்டும் இங்க விட சொல்லுங்க ஐயா. தயவு செய்து என்னதான் நம்ம சூரியனா இருந்தாலும் இந்த வாங்க வாங்கக்கூடாதுங்க ஐயா. இந்த கொளுத்து கொளுத்தக்கூடாதுங்க ஐயா. எங்களால முடியல. பாருங்க எப்படி அடிக்குதுன்னு பாருங்க. எப்படி அடிக்குது பாருங்க. அக்னி வெயில அத்துக்கிட்டு போற மாதிரி அடிக்குது. எங்களால ஒரு ஆடு மேய்க்க முடியல, வீட்டுல உட்கார முடியல, சோறாக்க முடியல, தண்ணி மோக்க முடியல, ஒரு வேலையும் பண்ண முடியல. தயவு செய்து நீங்க தான் எங்களுக்கு வந்து உதவி பண்ணணும். தயவு செய்து இந்த 110 டிகிரி அடிக்கிற அந்த வெயிலை நீங்க தான் கம்மி பண்ணி விடணும். இல்லைன்னா வெளிநாட்டு பக்கம் திருப்பிடுங்க ஐயா. அந்த சூரியன் போகட்டும். எங்களால ஒன்றும் முடியலங்க ஐயா. போங்கய்யா. நம்ம என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலையா. இங்க குளிரான குளிர் அடிக்குதுங்கய்யா.
ஐயோ பெரியம்மா, இது
ஐயோ சரி இருங்கய்யா.
வெயில்.
இங்க எனக்கு வந்து வெயில் தாக்கம் தாங்க முடியல. தயவு செய்து எங்க புரிஞ்சுக்கோங்கய்யா. எங்க மன வலிமையும் எங்க இதையும் புரிஞ்சுக்கோங்க. பாருங்க ஐயா, எங்களால் முடியலங்கய்யா. ஆடு மேய்க்க வந்தேங்கய்யா. அப்படியே அப்படியே ஒழுவுது ஒழுவுது, அப்படி ஒழுவுதுங்கய்யா. மேலே இருந்து கீழே வரைக்கும் எனக்கு அப்படியே வேர்வை தாங்க முடியல. மண்டை சூடு, தலை சுத்துது, எல்லாம் சுத்துதுங்கய்யா. மயக்கமே வருதுங்கய்யா. ப்ளீஸுங்கய்யா, இந்த வெயில் தாக்கத்தை எப்படியாவது ஏதாவது விஞ்ஞான ஆராய்ச்சி மூலயமா பண்ணி ஏதாவது வந்து உங்களால் மட்டும்தான் முடியும். தயவு செய்து உங்களால் மட்டும்தான் முடியும். இந்த வெயிலை வந்து தயவு செய்து குறைச்சி விடுங்க ஐயா. வாங்கய்யா, ப்ளீஸுங்க ஐயா, குறைச்சி விடுங்க ஐயா. எங்களால் முடியலங்க ஐயா. இங்கே ஒரு வேலையுமே செய்ய முடியல ஐயா. ப்ளீஸ் ஐயா, ஒரு வேலையுமே பிடுங்க முடியல. ஒரு வேலையுமே எங்களால் இங்கே வந்து செய்ய முடியலையா. ப்ளீஸுங்க, தயவு செய்து வாங்கய்யா. தயவு செய்து எங்களுக்கு வந்து இந்த இதை வந்து பண்ணி விடுங்க ஐயா. வாங்கய்யா, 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 வாங்கய்யா. ஐயோ ஐயோ அப்பா எப்பா, மயக்கமே வருதுங்கய்யா, மயக்கமே வருதுங்கய்யா. வாங்கய்யா. ஏன் அந்த ஆட்டெல்லாம் போய் இது பண்ணி விடு, ஓடு, விரட்டிடு, ஓடு ஓடு. அடுத்த விட்டு வயலில் போயிடுச்சு பாரு. உஸ்ஸுன்னு சொல்லு. ஐயா ஐயா ஐயா, தயவு செய்து ஐயா, ப்ளீஸ் இந்த ஆக்ரோஷத்தை கொஞ்சம் அடக்கி வைங்க ப்ளீஸ் ஐயா. இந்த சூரியன் தாக்குற தாக்கு நம்மளால முடியலங்க ஐயா. ப்ளீஸ். செல்லே உடஞ்சிரும் போல ஐயா. செல்லே இங்கே பாருங்க எவ்வளோ ஹீட் ஆயிடுச்சு பாருங்க. எங்களால் முடியல. மயக்கமாக வருதுங்க, மயக்கமாக வருது. தயவுசெய்து மயக்கமாக வருது. தயவுசெய்து விஞ்ஞானி ஆராய்ச்சி மையத்தில் போய் தயவுசெய்து இந்த வெயிலோட டிகிரியை வந்து தயவுசெய்து குறைச்சி விடுங்க. உங்களுக்கு புண்ணியமாக போதும். ஊர் மக்கள், உலக மக்கள், எல்லா மக்களுமே வந்து பாடாப்படுறாங்கய்யா. எல்லாத்துக்காகவும் தயவுசெய்து வந்து சூரியன்ட்டையாவது சொல்லுங்கய்யா. நம்ம சூரியன் தானேயா, சொன்னால் கேட்டுக்குவாரியா, சொல்லுங்க ஐயா. நம்ம சூரியன் தானேயா, சொன்னால் கேட்டுக்குவாரியா, சொல்லுங்க ஐயா, ப்ளீஸ் ஐயா. ஐயோ, ஆனால் இந்த வாங்க இந்த வருஷம் மட்டும் இந்த ஆக்ரோஷத்தில் இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க ஐயா. தயவுசெய்து சூரியன்ட்ட சொல்லுங்க ஐயா. அப்புறம் சப்போர்ட் எல்லாமே நமக்கு தாயா. ப்ளீஸுங்க ஐயா. ஐயோ, ஒரு கோடி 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 புண்ணியமாக போகுங்க ஐயா சூரியனுக்கு.
ஐயோ, ஏ சூரிய பகவானே, அடே ஏன்டா இந்த வாங்கு வாங்குற? டேய் அப்பா, ஏய் அம்மா சாமி, எங்களால் ஒன்றும் முடியலடா அப்பா, கண்ணே கூசுது, எல்லாத்தையும் உறிஞ்சு கொடுக்குற ஒரு ஒரு டிராப்பு தண்ணி இல்லாமல் எங்களுக்கு உடம்புல சத்து இல்லை, பொத்து இல்லை, எதுவுமே இல்லை. என்னைய போட்டு ஏன் எங்களெல்லாம் இப்படி போட்டு ஆவாட்டுற ஐயா? உங்களுக்கு ஒரு கோடி புண்ணியம் ஐயா. தயவு செய்து எங்களை காப்பாத்துங்க ஐயா.